அரசுமுறை பயணமாக போலந்து நாட்டுக்கு புறப்பட்டு சென்ற பிரதமர் மோடி அங்கிருந்து 10 மணி நேரம் தொடர்வண்டியில் பயணம் செய்து உக்ரைன் செல்கிறார். பிரதமர் மோடி 2 நாள் அரசுமுறை பயணமாக டெல்லியிலிருந்து போலந்து புறப்பட்டு சென்றார். 45 ஆண்டுகளுக்கு முன் இந்திய பிரதமர் மொரார்ஜி தேசாய் போலந்து சென்றிருந்தார். அதன்பின் தற்போது பிரதமர் மோடி போலந்து செல்கிறார். போலந்து பயணத்தை முடித்துக்கொண்டு சுமார் 10 மணி நேரம் தொடர்வண்டி மூலம் பயணம் செய்து உக்ரைன் செல்கிறார். அந்நாட்டின் பிரதமர் மற்றும் அதிபரை சந்தித்து பேசும் மோடி வர்சாவில் இந்திய வம்சாவளியினர் மற்றும் தொழிலதிபர்களை சந்தித்து உரையாடுகிறார். போலந்து இந்தியா தூதரக உறவு 70 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் மோடி பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பிரதமரின் இந்த பயணத்தின் போது புவிசார் அரசியல் பிரச்சினைகள், வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.